Ayyanar Thunai சீரியலில் கார்த்திகாவுக்கு நடந்த கல்யாணம், வருத்தத்தில் இருக்கிற சேரன், ஜாலி பண்ணுற தம்பிகள், இந்த மாதிரி இன்னைக்கான எபிசோடில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் சேரன் மாதிரி நல்லவராக இருந்தால் தலையில் மிளகா அரைச்சிடுவாங்க அப்படிங்கிறதுக்கு ஏற்ப கார்த்திகாவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போது சதீஷோட கல்யாணமும் நடந்து முடிஞ்சிருச்சு. கார்த்திகா நமக்கு இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட சேரன் பார்த்தீங்கன்னா அழுது ஃபீல் பண்ணுறாரு. இனி ஃபீல் மட்டும் தான் பண்ண முடியும். ஏன்னா சேரனுக்கு ஏற்ற பெண்ணாகவும் புரிஞ்சுக்கிட்ட ஒரு காதலியாகவும் கார்த்திகா இருந்தாங்க. ஆனால் அப்படிப்பட்ட கார்த்திகாவை உதாசீனப்படுத்தின சேரனுக்கு இப்போதைக்கு அடுத்த கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா சேரனோட கேரக்டருக்கு எந்த பொண்ணுமே செட் ஆகலை. அதனால் கடைசி வரை அந்த குடும்பத்துக்கு ஒரு ஐயனார் போல அவர் எல்லா வேலையுமே செஞ்சு தம்பிகளினுடைய நலனுக்காக மட்டுமே வாழ போகிறதா தெரியுது. சேரனோட வருத்தத்தை புரிஞ்சுக்கிட்ட தம்பிகள் அவருடைய மனசை மாத்திர விதமாக ஜாலி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சேரனும் தம்பிகள் நமக்காகத்தான் ஏதோ பண்ணுறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்களோட ஜாலியாக இருக்கிறது போல நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் தனியாக போய் அழவும் ஆரம்பிக்க போகிறாரு. இனி சேரனோட கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் பல்லவன் அண்ட் வானதிக்கு கல்யாணம் நடந்துடும். இப்படியே ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த குடும்பத்தில் கல்யாணம் நடக்கிற பட்சத்தில் சேரன் மட்டும் கடைசி வரைக்கும் தனியாக நிற்க போகிறாரு. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.